ஓம். புத்தகம் வாசிப்போமா பகுதியில் மகாபாரதம் பகுதி 36. புத்தகம் வாசிப்பது உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முந்தைய பகுதியின் கதை சுருக்கம். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் ஆரம்பித்தது. பாண்டவர்கள் பக்கம் போரை நடத்த துர்சுத்யும்னன் சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். அதேபோல கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர் சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். 10 நாட்கள் நடந்த போரில் கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர் சேனாதிபதியாக இருந்து போரை வழிநடத்தினார். 10வது நாள் முடிவில் அர்ஜுனன் சிகண்டியை முன்னிறுத்தி பீஷ்மரை அம்பு படுக்கையில் விழச் செய்தான். கௌரவ சேனையில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுந்ததும் கர்ணன் போர் செய்வதற்காக வந்து பீஷ்மரிடம் ஆசி பெற்று கௌரவ படையில் சேர்ந்தான். கௌரவ படையை இப்போது துரோணர் சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டு போரை வழிநடத்தினார். 12வது நாள் யுத்தம். தலைப்பு அபிமன்யு. 12வது நாள் இரவு பாண்டவ சேனையில் எல்லா வீரர்களும் பல்குணனை புகழ்ந்து கொண்டு உற்சாகமாக தங்களுடைய தங்குமிடம் சென்றார்கள். கௌரவ வீரர்கள் கவலையும் வெட்கமும் கொண்டு மௌனமாக கலைந்தார்கள். மறுநாள் விடிந்ததும் துரியோதனன் மிகுந்த கோபத்துடன் துரோணரிடம் சென்று நமஸ்கரித்து பல வீரர்களுக்கு இடையில் அடியில் கண்டவாறு பேச ஆரம்பித்தான். பிராமணோத்மரே, அருகில் நின்ற யுதிஷ்டிரனை நேற்று பிடிக்காமல் விட்டுவிட்டீர். எங்களை காப்பாற்றும் கவலை உமக்கு இருந்திருந்தால் நேற்று நடந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இடமிருக்காது. உண்மையில் தர்மபுத்திரனை பிடிக்கும் எண்ணம் உமக்கு உறுதியாக இருப்பின் உம்மை எவரால் தடுக்க முடியும்? நீர் எனக்கு தந்த வரம் நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் எனக்கு தெரியவில்லை. பெரியோர்களுடைய காரியங்கள் விசித்திரமாகவே இருக்கின்றன என்று குற்றம் சாட்டி பேசினான். இதை கேட்ட துரோணர் மிகவும் வருத்தப்பட்டார். துரியோதனா, உனக்காக நான் என் முழு பலத்தையும் பிரயோகித்தே வருகிறேன். நீ எண்ணும் எண்ணங்கள் அரசனாகிய உனக்கு தகுதியானவை அல்ல. தர்மபுத்திரன் பக்கத்தில் அர்ஜுனன் இருக்கும் வரை நம்முடைய எண்ணம் நிறைவேறாது என்று உனக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். அவனை எப்படியாவது யுத்த களத்திலிருந்து அப்புறப்படுத்தினால் அல்லது உன் எண்ணம் நிறைவேறாது. இன்னும் அதற்கான முயற்சி செய்வேன் என்று தன் கோபத்தை அடக்கி கொண்டு துரியோதனனை சமாதானம் படுத்தினார். 13வது நாளிலும் சம்சப்தர்கள் அர்ஜுனனை போருக்கு அழைத்தார்கள். அவனும் அவர்களை எதிர்த்து தெற்கே சென்றான். அவ்விடம் அவனுக்கு அந்த பெருங்கூட்டத்துக்கும் மிக பெரும் போர் நடந்தது.
அதை போன்ற யுத்தமானது ஓரிடத்திலும் கேட்கப்பட்டதுமில்லை, பார்க்கப்பட்டதுமில்லை என்றார் வியாசர். தனஞ்சயன் தெற்கே சென்று விட்டதும் துரோணர் தம்முடைய படையை பத்மவியூகமாக வகுத்து யுதிஷ்டிரனை தாக்கினார். பீமன், சாத்யகி, சேகிதானன், திருஷ்டத்யும்னன், குந்திபோஜன், துருபதன், கடோத்கஜன், யுதாமன்யு, சிகண்டி, உத்திமௌஜஸ், விராடன், கேகயர்கள், சிருஞ்சயர்கள் இன்னும் பல மாவீரர்களும் துரோணருடைய படையை எதிர்த்தும் பயன் பெறவில்லை. துரோணருடைய தாக்குதலின் வேகத்தைக் கண்டு பிரமித்து நின்றார்கள். சுபத்ராபுத்திரனான அபிமன்யு வலிமையானவனாலும் கிருஷ்ணார்ஜுனர்களுக்கு சமமான சூரன் என்று பெயர் பெற்றுவிட்டான். அவனை யுதிஷ்டிரன் கூப்பிட்டு, அப்பா, துரோணர் நம்மை வாட்டுகிறார். நாம் தோல்வி அடைந்தால் அர்ஜுனன் நம்மை மிகவும் நிந்திப்பான். துரோணருடைய சேனையை உடைக்க மற்ற வீரர்களால் முடியவில்லை. நீ ஒருவன்தான் அதை செய்ய முடியும். துரோணருடைய சேனையை தாக்குவாயாக என்றான். நான் சென்று இந்த வியூகத்தில் பிரவேசிப்பேன், சந்தேகமில்லை. ஆனால் பிரவேசித்த பின் ஏதேனும் ஆபத்து நேரிட்டால் வெளியே வருவதற்கு நான் சக்தியற்றவன் என்றான் அபிமன்யு. வீரனே, வியூகத்தை உடைத்து நீ பிரவேசி. நீ நுழைந்து செல்லும் வழியில் நாங்கள் உன்னை தொடர்ந்து செல்வோம். நீ வியூகத்தை பிளந்து உள்ளே தைரியமாக செல். பின்னால் நாங்கள் அனைவரும் உனக்கு துணையாக இருப்போம் என்று தர்மபுத்திரன் சொல்லியதையொட்டி பீமசேனனும், உன்னை பின்தொடர்ந்து நான் வருவேன். திருஷ்டத்யும்னனும் சாத்யகியும் பாஞ்சாலர்களும் கேகேயர்களும் மச்ச தேசத்து படையும் என்னை பின்தொடர்ந்து பிரவேசிப்பார்கள். வியூகத்தை நீ உடைத்துவிட்டால் நாம் கௌரவ சேனையை துவம்சம் செய்து விடுவோம் என்றான். என் பராக்கிரமத்தை காட்டி மாமனுக்கும் பிதாவுக்கும் பிரீதியை உண்டு பண்ணுவேன் என்று அபிமன்யு கண்ணனையும் தனஞ்சயனையும் நினைத்து கொண்டு உற்சாகத்தோடு சொன்னான். உன் பலம் வளர்க என்று யுதிஷ்டிரன் ஆசிர்வதித்தான். அபிமன்யு தன் சாரதியை பார்த்து, சுமத்திரனே, அதோ சீக்கிரமாக குதிரைகளை துரோணருடைய தேர்கொடி காணப்படும் இடத்துக்குச் செலுத்து என்றான். போ போ என்று மேலும் மேலும் தூண்டினான். சாரதி வணக்கமாக, ஆயுஷ்மான், யுதிஷ்டிரர் உன் பேரில் வைத்திருப்பது மிகப்பெரிய பாரம். ஒரு கணம் யோசித்து பிறகு யூகத்தில் பிரவேசிப்பாயாக. துரோணர் சிறந்த அஸ்திர பயிற்சி பெற்ற சமர்த்தர், பலசாலி. நீயோ அனுபவம் பெறாத பாலன் என்றார். அபிமன்யு சிரித்தான். கிருஷ்ணனை மாமனாகவும் அர்ஜுனனை தந்தையாகவும் பெற்ற என்னிடம் பயம் என்ற பேய் அணுகி வராது. இந்த சத்துருக்கள் என்னுடைய பலத்தின் 16இல் 1 இருக்க மாட்டார்கள். வேகமாக துரோணருடைய சேனையை குறித்து ரதத்தை செலுத்து, தயங்க வேண்டாம் என்று கட்டளையிட்டான்.
சாரதியும் அப்படியே ஓட்டினான். 3 வயதுள்ள இளங்குதிரைகள் பூட்டிய பொன்மயமான தேர் மிக வேகமாகச் சென்றது. கௌரவசேனை அபிமன்யு வந்தான் வந்தான் என்று ஆரவாரித்தது. பாண்டவர்களும் அபிமன்யு சென்ற வழியை பின்தொடர்ந்து சென்றார்கள். கொங்கு மர துவஜத்தை கொண்ட அபிமன்யுவின் தேர் தங்களை நோக்கி மிக வேகமாக வரும்போது கௌரவ படையிலுள்ள வீரர்கள் இவன் அர்ஜுனனை காட்டிலும் மேலான சூரன் என்று எண்ணி பதைத்தார்கள். யானைகளை எதிர்க்கச் சிங்கக்குட்டி செல்வது போல் அபிமன்யு சென்றான். சமுத்திரத்தில் கங்கா பிரவாகம் சேர்ந்து உண்டாகும் சுழல் போல கௌரவ படையில் ஒரு முகூர்த்த காலம் சுழல் உண்டாயிற்று. துரோணர் பார்த்து கொண்டிருந்த போதே வியூகம் உடைந்து அபிமன்யு உள்ளே பிரவேசித்து விட்டான். கௌரவ வீரர்கள் நெருப்பில் விட்டில் பூச்சிகள் வீழ்வது போல் அபிமன்யுவை எதிர்த்து ஒருவர் பின் ஒருவராக வீழ்ந்து மாண்டார்கள். எதிர்த்து நின்ற வீரர்களையெல்லாம் தாக்கி பாலவீரன் அஸ்திர பிரயோகம் செய்தது கவசத்திலுள்ள மர்மஸ்தானங்களை நன்றாக அரிந்து பிளந்தான். யாக பூமியில் தர்ப்பைப்புல் பரப்புவதைப் போல் அபிமன்யுவானவன் வீழ்த்தப்பட்ட வீரர்களால் யுத்தகலத்தை பரப்பி மூடினான். எங்கு கண்டாலும் விற்கள், அம்புகள், கத்திகள், கேடயங்கள், அங்குசங்கள், கடிவாளங்கள், தோமரங்கள், கோடாலிகள், கதைகள், ஈட்டிகள், சட்டைகள், சங்கங்கள் சிதறிக் கிடந்தன. கைகளும் தலைகளும் சரீரத் துண்டங்களும் அறுபட்டு கிடந்த பூமியை மண் தெரியாமல் மூடின. அபிமன்யுவனால் ஏற்பட்ட நாசத்தைக் கண்டு துரியோதனன் மிகவும் கோபம் கொண்டு தானே சென்று அபிமன்யுவை எதிர்த்தான். அபிமன்யுவை எதிர்க்க அரசனே சென்றான் என்பதை அறிந்த துரோணர் துரியோதனனை 4 பக்கங்களிலும் காப்பாற்றுங்கள் என்று பல வீரர்களை துணைக்கு அனுப்பினார். கொஞ்ச நேரம் சண்டை நடந்தது. அரசனுடைய துணைக்கு வந்த மகாரதர்கள் புறங்காட்டி ஓடும்படி செய்தான். பிறகு துரியோதனனை கஷ்டப்பட்டு விடுவித்தார்கள். கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லையே என்று அபிமன்யு வருத்தப்பட்டான். அதன் மேல் யுத்த தர்மத்தையும் வெட்கத்தையும் விட்டு பல வீரர்கள் ஒன்று கூடி தனியாக நின்ற பாலகனை சூழ்ந்து கொண்டு ஒரே சமயத்தில் தாக்கினார்கள். பொங்கி வரும் சமுத்திரத்தை மணற்கரையானது தடுப்பது போல் அர்ஜுனனுடைய குமாரன் அவர்களையெல்லாம் தடுத்து நின்றான். துரோணர், அஸ்வத்தாமன், கிருபர், கர்ணன், சகுனி, சல்லியன் முதலிய பெரும் தளக்காரர்கள் எல்லோரும் ரதங்களிலிருந்து கொண்டு அபிமன்யுவை தாக்கினார்கள். அசுமகன் என்ற ராஜன் ஒருவன் தன் ரதத்தை மாயவேகமாக ஓட்டி அபிமன்யுவின் தேரில் பாய்ந்தான். அபிமன்யு சிரித்து கொண்டு அந்த பாய்ச்சலை தாக்கி பாணங்களால் அவனை வதம் செய்தான். பிறகு கர்ணனுடைய கவசத்தை பிளந்து புகழ்பெற்ற சூரியகுமாரனும் திணறும்படியான பாணப்பிரயோகம் செய்தான். இன்னும் இவ்வாறே பிரபலமான பல வீரர்கள் அடிபட்டு புறங்காட்டினார்கள். அநேகம் பேர் மாண்டார்கள். சல்லியன் நன்றாக அடிபட்டு தேரில் மூர்ச்சையடைந்து உட்கார்ந்தான். சல்லியனுடைய தம்பி இதைக் கண்டு அபிமன்யுவை மெய்மறந்த வேகத்தில் எதிர்த்தான். ஆனால் அர்ஜுனகுமாரன் அவனுடைய தேரை பொடி பொடியாக்கி இருந்த இடம் தெரியாதபடி செய்து அவனையும் வதம் செய்தான்.
இவ்வாறு மாமன் வாசுதேவனிடமும் தந்தை அர்ஜுனனிடமும் கற்ற அஸ்திரங்களை பிரயோகம் செய்து பகைவர்களை மாய்த்த பாலவீரனுடைய சௌந்தரியத்தையும் சாமர்த்தியத்தையும் பார்த்து சந்தோஷத்தினால் துரோணாச்சாரியருடைய கண்கள் மலர்ந்தன என்கிறார் முனிவர். இந்த அபிமன்யுவுக்கு நிகர் யாருமில்லை என்று கிருபரிடம் துரோணர் சொன்னார். அதை கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனனுக்கு பொறுக்க முடியாத கோபம் பொங்கிற்று. ஆசாரியார் அர்ஜுனனிடம் வைத்திருக்கும் அன்பினால் அவனுடைய பாலகனை புகழ்ந்து கொண்டு அவனை கொல்லாமல் இருக்கிறார். உண்மையில் அவனை அடக்க வேண்டும் என்று எண்ணினால் அது முடியாத காரியமா என்றான். அதர்ம யுத்தத்தில் பிரவேசித்த துரியோதனன் இவ்வாறு அடிக்கடி சந்தேகம் ஏற்பட்டு பரிதபித்தான். துச்சாதனன் சொன்னான், இந்த மூடப்பையனை நான் கொன்று தீர்த்து விடுகிறேன் என்று சொல்லி சிம்மநாதம் செய்து அபிமன்யுவை தாக்கினான். துச்சாதனனும் அபிமன்யுவும் தங்களுடைய தேர்களை நானாவித மண்டலக்காரங்களில் செலுத்தி வெகுநேரம் போர் செய்தார்கள். முடிவில் துச்சாதனன் அடிபட்டு மூர்ச்சையடைந்து சாய்ந்தான். துச்சாதனனுடைய சாரதி இதைக் கண்டு விரைவில் தேரை ரணகளத்தினின்று விலக்கிச் செலுத்தினான். பலசாலியான துச்சாதனனுடைய தோல்வியைக் கண்டு பாண்டவ சேனை சந்தோஷமடைந்து முழக்கம் செய்தது. அதன் பின்பு அபிமன்யு கர்ணனால் தாக்கப்பட்டு மிகவும் பீடிக்கப்பட்டான். ஆயினும் சுபத்ரா புத்திரன் பரபரப்பில்லாமல் ஒரு பாணத்தை செலுத்தி கர்ணனுடைய வில்லை அறுத்து பூமியில் விழும்படி செய்தான். இதை பார்த்து கர்ணனுடைய சகோதரன் அபிமன்யுவை எதிர்த்தான். அடுத்த கணம் அபிமன்யு செலுத்திய அம்பினால் அவனுடைய தலை அறுபட்டு கீழே உருண்டது. அதன் மேல் அபிமன்யு கர்ணனையும் பலமாக தாக்கி அவனையும் அவன் சேனை கூட்டத்தையும் புறங்காட்டி ஓடச் செய்தான். அதை கண்டதும் கௌரவ சேனை ஒழுங்கிழந்தது. நில்லுங்கள் நில்லுங்கள் என்று துரோணர் எவ்வளவு சொல்லியும் நிற்காமல் கலைந்தது. ஓடாமல் நின்றவர்களை உலர்ந்த காட்டில் வைக்கப்பட்ட நெருப்பை போல் அபிமன்யு நாசம் செய்தான். அடுத்த தலைப்பு அபிமன்யு வதம். தாங்கள் தீர்மானித்திருந்தபடி அபிமன்யு வியூகத்தை உடைத்த பாகத்தில் அவனை பின்தொடர்ந்து பாண்டவர்கள் நுழையப் போனார்கள். இதைக் கண்டு திருதராஷ்டிரனுடைய மருமகனும் மகா பராக்கிரமசாலியும் சிந்து தேசத்து ராஜனுமான ஜெயத்ரதன் பள்ளத்தாக்கில் யானை இறங்குவது போல பாண்டவர்கள் மேல் படையுடன் பாய்ந்தான். அவனுடைய தைரியத்தையும் சமயத்துக்கு தகுந்தபடி யோசித்து செய்யும் சாதுரியத்தையும் பார்த்து கௌரவ சேனை மறுபடியும் தைரியம் கொண்டது. ஜெயத்ரதன் பாண்டவர்களை தடுத்த இடத்தில் படை வீரர்கள் பலமாக கூடினர். வியூகத்தில் பிளவு மறுபடியும் மூடப்பட்டது. சிந்துராஜனுடைய வெள்ளி பன்றிக் கொடியை பார்த்து கௌரவசேனை உற்சாகமடைந்து அபிமன்யுவினால் உண்டாக்கப்பட்ட வியூக உடைப்பு அடைக்கப்பட்டு மறுபடியும் நன்றாக ஒன்று சேர்ந்து பூர்த்தி செய்யப்பட்டது.
தர்மபுத்திரன் ஒரு பல்லடத்தை பிரயோகித்து ஜெயத்ரதனுடைய வில்லை அறுத்தான். கண் கொட்டுவதற்குள் அவன் வேறு வில்லை எடுத்து 10 பாணங்களை தர்மபுத்திரன் மேல் வீசினான். பீமசேனன் ஜெயத்ரதனுடைய வில்லையும் தேரின் கொடி குடை எல்லாவற்றையும் பாணங்களால் நாசம் செய்து பூமியில் தள்ளினான். சிந்துராஜன் தயங்காமல் மறுபடியும் வேறு வில்லை எடுத்து பீமனுடைய வில்லை அறுத்து தள்ளினான். பீமனுடைய தேர் குதிரைகளையும் வீழ்த்தினான். பீமசேனன் தன் தேரினின்று இறங்கி சாத்யகியின் தேரில் ஏற வேண்டியதாயிற்று. இவ்வாறு ஜெயத்ரதன் மிகுந்த சாமர்த்தியமாக வியூக உடைப்பை உடனே அடைத்துவிட்டு பாண்டவர்கள் உள்ளே நுழையாமல் செய்துவிட்டான். அபிமன்யு சகாயமற்று நின்றான். கௌரவ சேனைக்குள் புகுந்த சுபத்ரா புத்திரன் தன்னை எதிர்த்த வீரர்களையெல்லாம் வீழ்த்தினான். தனியாக நின்று அவனை எதிர்க்க வந்தவர்கள் அனைவரும் சமுத்திரத்தில் புகுந்த நதி போல இருந்த இடம் தெரியாமல் மறைந்தார்கள். துரியோதனுடைய குமாரன் லக்ஷ்மணன் என்பவன் மிகவும் காந்தியும் வீரமும் கொண்ட பாலன். அனைவரும் பின்வாங்கிய போது அவன் பயமின்றி அபிமன்யுவை எதிர்க்க வந்தான். இதை கண்டவுடன் புறங்காட்டிச் சென்று கொண்டிருந்த பல கௌரவ வீரர்கள் திரும்பி வந்து துரியோதனுடைய குமாரனுக்கு சகாயமாக நின்று போர் புரிந்தார்கள். மலை மேல் மழை பொழிவது போல் அபிமன்யுவின் பேரில் அம்புகளை பொழிந்தார்கள். துரியோதனுடைய மகன் லக்ஷ்மணன் மிக்க பராக்கிரமத்துடன் போர் புரிந்தான். முடிவில் சுபத்திராகுமாரன் எய்த ஒரு பல்லடம் சட்டை உரித்த பாம்பு போல் லக்ஷ்மணனை தாக்கிற்று. அழகிய மூக்கும் புருவங்களும் பளபளவென்ற கூந்தலும் குண்டலங்களும் பொருந்திய அந்த வீரன் இறந்து வீழ்ந்தான். ஆஹா என்று கௌரவ சேனையில் துயரச் சத்தம் கிளம்பிற்று. இந்த பாதகனான அபிமன்யுவை கொல்லுங்கள் என்று துரியோதனன் உரக்க கத்தினான். துரோணர், கிருபர், கண்ணன், அஸ்வத்தாமன், பிருகத்பலன், கிருதவர்மன் ஆகிய 6 மகாரதர்களும் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டார்கள். துரோணர் கர்ணனை நெருங்கி, இவனுடைய கவசத்தை உடைக்க முடியாது, சரியாக குறிபார்த்து குதிரை கடிவாளங்களை அறுத்துவிடு, பின்புறத்திலிருந்து இவன் மேல் ஆயுத பிரயோகம் செய் என்று சொன்னார். சூரியகுமாரனும் அவ்வாறே செய்தான். பின்புறத்திலிருந்து விடப்பட்ட அம்புகளால் அபிமன்யுனுடைய வில் அறுக்கப்பட்டது. குதிரைகளும் சாரதிகளும் கொல்லப்பட்டு அபிமன்யுவும் தேரிழந்தவனாக வில்லற்றவனாக செய்யப்பட்டான். சத்திரிய சௌந்தரியத்தின் மனித அவதாரமே போல் அபிமன்யு அந்த சமயத்தில் கத்தியும் கேடயமும் கையில் எடுத்து கொண்டு நின்றான். அவன் அப்போது காட்டிய சாமர்த்தியமும் யுத்த களத்தில் உள்ள வீரர்களுக்கெல்லாம் வியப்பு உண்டாக்கிற்று. தன்னை ஒன்று போல் கூடி எதிர்த்த அனைவரையும் கத்தி சஞ்சாரம் செய்து தாக்கினான். தரையில் கால் வைத்து நிற்காமல் ஆகாயத்தில் பறந்து யுத்தம் செய்பவனைப் போல காணப்பட்டான். துரோணர் அபிமன்யுவின் கையிலிருந்த கத்தியை ஒரு பாணத்தால் வெட்டினார். கண்ணன் கூர்மையான அம்புகளை செலுத்தி அவன் கேடயத்தை சிதறடித்தான். உடனே அபிமன்யு ரதத்தின் சக்கரத்தை கழற்றி கையில் எடுத்துக்கொண்டு சுதர்சனத்தை எடுத்து நிற்கும் மகாவிஷ்ணுவை போல் விளங்கினான். தேர் சக்கரத்திலிருந்து புழுதி அவன் உடல் மேல் படிந்து அவன் சுபாவமான அழகு இன்னும் அதிகமாக பிரகாசித்தது.
இரண்டாவது ஜனார்த்தனனைப் போல் அபிமன்யு ஒரு சனகாலம் பயங்கரமாக போர் நடத்தினான். பிறகு சேனை முழுவதும் அவனை தாக்கி அவன் கையிலிருந்த தேர் சக்கரம் துண்டு துண்டாகச் செய்யப்பட்டது. துச்சாதன புத்திரன் அச்சமயம் கதையை எடுத்துக்கொண்டு அபிமன்யுவை தாக்க வந்தான். அபிமன்யுவும் கதையை எடுத்துக்கொண்டு இருவரும் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு போர் துவங்கினார்கள். இருவரும் கீழே விழுந்தார்கள். பிறகு துச்சாதன குமாரன் முதலில் எழுந்தான். சுபத்ரா குமாரன் எழுந்து கொண்டிருக்கும் சமயத்தில் அவன் தலையில் துச்சாதனுடைய குமாரன் கதாயுதத்தால் அடித்தான். பல பேர்களை ஒருவனாக இருந்து எதிர்த்து யுத்தம் செய்த சிரமத்தால் மயக்கமடைந்திருந்த அபிமன்யு அந்த அடிக்கு இரையாகி உயிரிழந்தான். தாமரை ஓடையை யானை கலக்குவது போல் பெரும் கௌரவ சேனையை கலக்கிய சுபத்ரா புத்திரனை பலர் ஒன்று சேர்ந்து கொண்டு இவ்வாறு கொன்றார்கள் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்குச் சொன்னான். அவ்வாறு கொல்லப்பட்ட அபிமன்யுவை உம்மை சேர்ந்தவர்கள் சூழ்ந்து கொண்டு காட்டு வேடர்களைப் போல் கூத்தாடி சந்தோஷப்பட்டார்கள். உண்மை வீரர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் ஒழுகிற்று. ஆகாயத்தில் பறந்து வட்டமிட்டு கொண்டிருந்த பறவைகள் இது தர்மமல்ல, இது தர்மமல்ல என்று அலறிச் சொல்வது போல் சத்தமிட்டன. கௌரவ வீரர்கள் அபிமன்யு வதத்தை பற்றி மகிழ்ச்சி அடைந்து சிம்மநாதம் செய்தார்கள். திருதராஷ்டிரனுடைய மகன் யுயுத்சு மட்டும் மிகுந்த கோபம் கொண்டவனாக, இது தகாது, யுத்த தர்மத்தை அறியாத சத்திரியர்களே, வெட்கப்படுவதற்கு பதில் சிம்மநாதம் செய்கிறீர்கள். பெரிய அதர்மத்தை செய்துவிட்டு நெருங்கி நிற்கும் அபாயத்தை அறியாமல் மூடர்களைப் போல் சந்தோஷப்படுகிறீர்கள் என்று சொல்லி ஆயுதத்தை எறிந்துவிட்டு யுத்தரங்கத்திலிருந்து விலகினான். யுயுத்சு தர்மத்துக்கு பயந்தவன். அவன் பேச்சு கௌரவர்களுக்கு பிடிக்கவில்லை. அடுத்த தலைப்பு புத்திர சோகம். துரோணரையும் அஸ்வத்தாமரையும் துரியோதனனையும் யுத்தத்தில் ஜெயித்து பகைவர்களின் கூட்டங்களை எரித்த வீரன் தீர்க்க சயனத்தை அடைந்து விட்டான். துச்சாதனனை புறங்காட்டி ஓடச் செய்த சூரனே, நீ இறந்து விட்டாயா? எனக்கு இனி என்னத்திற்காக வெற்றி, என்னத்திற்காக ராஜ்யம்? அர்ஜுனனுக்கு நான் என்ன சமாதானம் சொல்லுவேன்? கன்றை இழந்த பசுவைப் போல் புத்திரனை காணாமல் துக்கப்படும் சுபத்திரைக்கு என்ன சமாதானம் சொல்லுவேன்? அர்த்தமில்லாத வார்த்தைகளை எப்படி சொல்லுவேன்? வெற்றிக்கு ஆசைப்பட்டு சுகங்களுக்கு உரிய பாலனை, அன்புக்குரிய குழந்தையை யுத்தத்தின் முன்னால் தள்ளினேன். என்னை போன்ற மூடன் உலகத்தில் இல்லை. அர்ஜுனன் இல்லாத சமயத்தில் அவனுடைய அருமை புதல்வனை காப்பாற்றாமல் கொன்றவனாவேன். இவ்வாறு பாசறையில் யுதிஷ்டிரன் புலம்பினான். சுற்றி உட்கார்ந்திருந்த வீரர்கள் அபிமன்யுவின் சௌரியத்தை தியானித்தவர்களாக பேச்சில்லாமலிருந்தார்கள். பொறுக்க முடியாத துக்கம் மேலிட்டு யுதிஷ்டிரன் தவித்து கொண்டிருந்த சமயங்களில் பாண்டவர்களுக்கு ஆச்சாரியரும் பிதாமகருமான வியாசர் பிரசன்னமாகி ஆறுதல் சொல்வது வழக்கம். இந்த சமயமும் வந்தார். யுதிஷ்டிரன் அவரை பூஜை செய்து ஆசனத்தில் இருத்தி மனதை ஸ்திரப்படுத்தி கொள்ள எவ்வாறு முயன்றாலும் என்னால் முடியவில்லை என்று அவரிடம் சொன்னான்.
மிகுந்த புத்திரனும் சாஸ்திரங்களெல்லாம் படித்தவனுமான நீ இவ்வாறு மதிமயங்கி சோகத்துக்கு இரையாகக் கூடாது. மித்யுவின் தன்மை உனக்கு தெரியாதா? பாமரர்களைப் போல் நீயும் சோகத்துக்கு இரையாகி திகைக்கலாகாது என்றார் வியாசர். தர்மபுத்திரனை சமாதானப்படுத்தினார். உலகத்தை சிருஷ்டித்து ஜீவகோடிகளை உண்டாக்கிய பிரம்மன் வளர்ந்து கொண்டே போகும் பூபாரத்தைக் கண்டு இதற்கு என்ன செய்வது என்று கவலைப்பட்டான். பெருகிக் கொண்டே போகும் உயிர் சமூகத்தை எவ்வாறு தடுப்பது என்று யோசித்து ஒரு வழியும் தோன்றாமல் பிரம்மனுடைய உள்ளத்தில் கவலை ஏற்பட்டது. அந்த கவலையின் வேகம் ஒரு பெரும் கவலையாக கிளம்பி உலகத்தை ஒரே அடியாக நாசம் செய்வது போல எழுந்தது. அதன்பின் உலகம் அழிந்து போகும் என்று ருத்திரன் வந்து வேண்டிக் கொள்ள பிரம்மன் தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொண்டான். அடங்கிய கோபாக்னி மரணம் என்ற சாந்த உருவம் கொண்டு உலகத்தின் பிறப்பும் இறப்பும் சமமாவதற்கு வியாதியும் விபத்துகளுமாக மக்கள் வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத பாகமாகவே வேலை செய்து வருகிறது. மரணம் என்பது உலக நன்மைக்காகவே ஏற்பட்டிருக்கிறது. மரணத்தைக் கண்டு யாரும் துக்கப்படலாகாது. இறந்தவர்களைக் கண்டு பரிதாபப்படுவதற்கு காரணமே இல்லை. உயிருடன் இருப்பவர்களைப் பற்றியே துக்கிக்க வேண்டும் என்று பூர்வ கதையையும் இதிகாசங்களையும் தத்துவ விளக்கமும் சொல்லி பிதாமகரான வியாசர் யுதிஷ்டிரனை தேற்றினார். உலகத்தின் மிக மேன்மை பெற்று பாக்கியமும் மங்களமும் அடைந்தவர்கள் எல்லோருமே மாண்டார்கள் என்பது உனக்கு தெரியாதா? மருதன், சுகோதரன், அங்கன், சிபி, ஸ்ரீராமன், பகிரதன், திலீபன், மாந்தாதா, யயாதி, அம்பரீஷன், சுகிபிந்து, கயன், நந்திதேவன், பரதன், பிருது, பரசுராமன் புகழ்பெற்ற இந்த 16 சக்கரவர்த்திகளும் கடைசியில் மரணத்தை அடைந்தார்கள் அல்லவா? நீ உன் புத்திரனை பற்றி துக்கப்பட வேண்டாம். கால விளம்பமில்லாமல் ஸ்வர்க்கத்தை அடைந்தவன் விஷயத்தில் துக்கித்தலே தகாது. துக்கப்படுகிறவனுடைய துக்கமே வளரும். துக்கப்படுகிறவனுக்கு துக்கமே வளரும். விவேகியானவன் சோகத்தை விட்டு கடமைகளை செய்து நற்பேறு அடைய முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு தர்மபுத்திரனுக்குச் சொல்லி வியாசர் மறைந்தார். தனஞ்சயனும் கிருஷ்ணனும் சம்சப்தர்களோடு போர் புரிந்து அவர்களை வதம் செய்துவிட்டு பாசறை நோக்கிச் சென்றார்கள். கோவிந்தா, என்ன காரணமோ தெரியவில்லை. என் மனம் கலக்கம் அடைந்திருக்கிறது. பேச்சு தடுமாறுகிறது. காரணமில்லாமல் உள்ளத்தில் துக்கமாக இருக்கிறது. யுதிஷ்டிரர் சேமமாக இருப்பாரா? அவருக்கு ஏதேனும் ஆபத்து நேரிட்டு விட்டதா என்றான் தனஞ்சயன்.
வாசுதேவன் கூறினான். தர்மபுத்திரர் தம்பிமார்களுடன் சேமமாக இருப்பார். நீ கவலைப்படாதே. வழியில் சந்தியா காலத்து கடமைகளை செய்துவிட்டு தேரில் ஏறி தம்மவர்கள் தங்கியிருந்த இடம் சென்றார்கள். பாசறையை நெருங்க நெருங்க அர்ஜுனனுக்கு சந்தேகம் அதிகரித்தது. ஜனார்த்தனா, வழக்கம்போல் மங்கள வாத்தியம் ஏதும் காதில் விழவில்லை. எதிரில் காணப்படும் யுத்த வீரர்கள் தூரத்திலிருந்து என்னை பார்த்துவிட்டு தலைகுனிந்து திரும்பி போகிறார்கள். இது விபரீதமாக இருக்கிறது. மாதவா, சகோதரர்கள் சேமமாக இருப்பார்களா? என் மனம் தெளிவுபடவில்லை. அபிமன்யு தன் சகோதரருடன் ஏன் சிரித்து கொண்டு என்னை இன்று எதிர்கொண்டு வரவேற்கவில்லை என்றான். இவ்வாறு பேசிக்கொண்டே உள்ளே நுழைந்தார்கள். ஏன் அனைவர் முகத்திலும் தெளிவில்லாமல் துக்கமாக இருக்கிறீர்கள்? அபிமன்யுவும் இங்கே காணவில்லை. ஏன் ஒருவரும் என்னை கண்டு சந்தோஷமாக பேசவில்லை? துரோணர் பத்மவியூகம் வகுத்தார் என்று கேள்விப்பட்டேன். சௌபத்திரனை தவிர அதை உடைத்து பிரவேசிக்கத் தெரிந்தவன் உங்களுள் ஒருவனும் இல்லை. அபிமன்யு அந்த வியூகத்தை பிளந்து உள்ளே சென்றானா? உள்ளிருந்து வெளிவருவதை நான் அவனுக்கு உபதேசிக்கவில்லையே. அவன் கொல்லப்பட்டானா என்று நடந்த விஷயத்தை தானாகவே யூகித்து கேட்டான். விஷயம் அறிந்ததும், ஐயோ, என் குழந்தை யமனுக்கு அதிதியாகிவிட்டானா? யுதிஷ்டிரனும் பீமசேனனும் திருஷ்டத்யும்னனும் பராக்கிரமசாலியான சாத்யகியும் இருக்கையிலே சுபத்திரையின் மகனை பகைவர்களுக்கு கொடுத்து விட்டீர்களா? சுபத்திரைக்கு என்ன சமாதானம் சொல்லுவேன்? உத்திரைக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும் என்று அர்ஜுனன் புலம்பினான். புத்திர சோகத்தால் தவிக்கும் வீரனுக்கு வாசுதேவன், அப்பனே, நீ இவ்வாறு துக்கித்தல் ஆகாது. சத்திரியர்களாக பிறந்த நமக்கு ஆயுதங்களே உயிர், ஆயுதங்களே மரணம். யுத்தத்தில் பின்வாங்காத சூரர்களுக்கு எப்போதும் மிருத்யுவானவன் யுத்தத்தில் கூடவே இருக்கும் நண்பன். சூரர்களுக்கு அகால மரணம் ஏற்படுவது சகஜமல்லவா? புண்ணியம் செய்தவர்களுக்குரிய மேலுலகத்தை அபிமன்யு அடைந்து விட்டான். யுத்தத்தில் மரணத்தை அடைய வேண்டும் என்று வீரர்கள் விரும்பி ஆசைப்படுகிறார்கள் அல்லவா? அபிமன்யு அடைந்த மரணம் சத்திரியர்களுக்கு விதிக்கப்பட்ட சனாதன லட்சியம். நீ அதிகமாக துக்கப்பட்டால் உன் சகோதரர்களும் மற்ற அரசர்களும் மனநிலை இழப்பார்கள். மற்றவர்களுக்கு சமாதானமும் தைரியமும் வழங்குவாயாக. சோகத்தை நீக்கு என்றான் மாதவன். வீரனான மகன் இறந்த முழு கதையையும் சொல்ல வேண்டுமென்று தனஞ்சயன் கேட்க யுதிஷ்டிரன் சொன்னான். பத்ம வியூகத்தை பிளந்து எங்களுக்கு வழி உண்டு பண்ணினாயானால் நாங்களும் உன்னை தொடர்ந்து உள்ளே புகுவோம். உன்னை தவிர இந்த வியூகத்தை உடைக்கத் தெரிந்தவர்கள் யாருமில்லை.
உன் தந்தைக்கும் மாமனுக்கும் பிரியமான காரியத்தை செய்வாயாக என்று நான் அபிமன்யுவை ஏவினேன். உடைக்க முடியாத அந்த வியூகத்தை பிளந்து வழி செய்து கொண்டு உள்ளே பாலவீரன் பிரவேசித்தான். முன்னால் தீர்மானித்திருந்தபடி நாங்கள் அவனை தொடர்ந்து சென்றோம். பாதகனான ஜெயத்ரதன் தடுத்து விட்டான். பிளக்கப்பட்ட இவ்வியூகம் மறுபடியும் அடைக்கப்பட்டு விட்டது. நாங்கள் உள்ளே போக முடியாதபடி சைந்தவன் செய்து விட்டான். சத்திரிய தர்மத்துக்கு விரோதமான மகாரதர்கள் பலர் ஒன்று சேர்ந்து சூழ்ந்து கொண்டு தனியாக நின்ற அபிமன்யுவை கொன்றார்கள். நடந்ததையெல்லாம் இவ்வாறு யுதிஷ்டிரன் சொன்னான். புத்திரனே என்று கதறி அர்ஜுனன் பூமியில் விழுந்தான். மூர்ச்சை தெளிந்தபின் எழுந்து, என் மகன் மாய்வதற்கு காரணமான ஜெயத்ரதனை நாளைய தினம் கொல்லப் போகிறேன். யுத்தகளத்தில் அவனை காக்க துரோணரும் கிருபரும் வந்தாலும் ஆச்சாரியர்களான அவர்களையும் அம்புகளுக்கு இரையாக்குவேன். இது என் பிரதிஜை என்று சொல்லி காண்டீபத்தின் டாங்காரம் பண்ணினான். கண்ணன் பாஞ்சஜன்யத்தை முழங்கினான். பீமசேனன் இந்த டங்காரமும் இந்த சங்கின் ஒலியும் தார்த்தராஷ்டிரர்களுடைய நாசத்தின் ஒலியாகும் என்றான். அடுத்த தலைப்பு சிந்துராஜன். அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.